வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் சிவபெருமான் உடல் முழுவதும் ஏன் சாம்பலை பூசியிருக்கிறார் என்பதை நம்ம முழு விவரமாக பார்க்கலாம். உடல் முழுவதும் சாம்பல் எப்பொழுதுமே பூசியிருப்பார், அது ஏன் என்பதை நம்ம முழு விவரமாக பார்க்கலாம்ங்க. அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களாக்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமான் அழிக்கும் கடவுளாக இருக்கிறார் என்று நம்ம எல்லாருக்கும் தெரியும். சிவபெருமான் இறப்பும் இல்லாமல் பிறப்பும் இல்லாமல் பரம்பொருளாகிய சிவபெருமான், அப்பேற்பட்ட சக்தி உடைய சிறப்பு மிக்க சிவபெருமானுக்கு பரமசிவன் என்று பெயர் இருக்கிறது. மேலும் சிவபெருமானுக்கு 1000க்கு மேற்பட்ட பெயர்கள் இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, சிவபெருமானுடைய உடலிலிருந்து அன்னை பார்வதி தோன்றினார். மற்றும் அன்னை பார்வதியும் சிவபெருமானும் சேர்ந்து நடனமாடி இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கினார்கள். மற்றும் சிவபெருமானுடைய உடுக்கையிலிருந்து ஓம் என்ற பிரணவ மந்திரம் தோன்றியது. அது மட்டும் இல்லைங்க, சிவபெருமானின் உடுக்கையிலிருந்து படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்ற 5 நிலைகளில் பணிகளும் மற்றும் இதற்கு ஏற்ப ஓம் என்ற பிரணவ மந்திரத்தையும் உருவாக்கினார். மற்றும் அவருடைய சிறப்பை பற்றி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். மற்றும் அவர் ஏன் உடல் முழுவதும் சாம்பலை பூசிக்கொண்டிருக்கிறார் என்பதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அற்புதமான சிவபெருமான் ஏன் உடல் முழுவதும் சாம்பலை பூசிக்கொண்டிருக்கிறார்? சிவம் என்றால் சிவந்தவன் மற்றும் வடமொழியில மங்களகரமான சொல் என்று பல பெயர்கள் உண்டுங்க. பல அர்த்தங்களை கொண்டிருக்கிறது இந்த சிவம் என்ற சொல். மற்றும் முழுமையானது அப்படின்னு கூட இந்த சிவம்ன்ற சொல்லுக்கு ஒரு பொருள் உண்டு. மேலும் எப்பொழுதும் சிவபெருமான் யோக நிலையில் இருப்பார். அதனால் அவருக்கு யோகி என்றும் கூறுவர். மற்றும் அட்டமா சித்திகளை அவர் செய்து கொண்டிருப்பதால் அவருக்கு சித்தன் என்றும் இன்னொரு பெயர் உண்டுங்க. மற்றும் சுடுகாட்டில் சதா சர்வபொழுதும் பேய்களுடன் நடனமாடிக்கொண்டிருக்கும் போது அவருக்கு பித்தன் என்றும் இன்னொரு பெயர் உண்டு. மேலும் சிவபெருமான் மற்ற கடவுளை போன்று இல்லாமல் அவர் உடல் முழுவதும் சாம்பலை பூசி கொண்டிருப்பார் மற்றும் எளிமையான தோற்றத்தில் காணப்படுகிறார். மற்றும் இடையில் புலித்தோலை உடலில் அணிந்திருக்கிறார். கழுத்துல பார்த்தோம்னா பாம்பை அணிந்திருப்பார். மற்றும் ஜடாமுடியில் பார்த்தோம்னா பிறை நிலவு இருக்கும். மற்றும் திரிசூலம் ஏந்திருப்பார். மற்றும் உடல் முழுவதும் சாம்பலை பூசிக்கொண்டு காட்சி அளிக்கின்றார். அதாவது எப்பொழுதும் சிவபெருமான் உடல் முழுவதும் சாம்பலை பூசிக்கொண்டிருப்பார். அது ஏன், எதனால அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது ஒரு சமயம் தட்சன் என்றவர் சிவபெருமானின் மனைவி இருக்காங்க இல்லையா, அதாவது பராசக்தி, ஆதி பராசக்தியின் தந்தை, சிவபெருமானின் மாமனார். அதாவது யாகம் வளர்த்தாராம். யாகம் வளர்க்கும் போது இந்த யாகத்திற்கு சிவபெருமானை அழைக்கவில்லையாம். அழைக்காமல் மேலும் சிவபெருமானுக்கு உரிய அவிர்வாகத்தை கொடுக்கவில்லையாம். அதனால சிவபெருமான் மிகுந்த கோபத்துடன் இருந்தாராம். அப்பொழுது என்ன ஆயிற்று, பார்வதி தேவி சிவபெருமானிடம் உத்தரவு கேட்டு, நான் என் தந்தையிடம் சென்று ஏன் அவிர்வாகத்தை கொடுக்கவில்லை என்று நான் அவரிடம் போய் அறிவுரை கேட்டு நான் அவரிடம் கூற போகிறேன் என்று உத்தரவு கேட்டாராம். அதன்படி என்ன ஆயிற்றாம், சிவபெருமான் சரி என்று சொன்னாராம். அதன்படி பார்வதி என்ன செய்தாராம், தட்சன் அதாவது தன்னுடைய தந்தை வீட்டுக்கு போனாராம். போய் சிவபெருமானுடைய அவிர்வாகம் கிடைக்கவில்லை, ஏன் கொடுக்கவில்லை அப்படின்னு கேட்கலாம், ஏன் அழைப்பு விடுவிக்கவில்லை யாகம் செய்யும் பொழுது அப்படின்னு போய் கேட்கலான்னு போனாங்களாம். போகும்போது என்ன ஆயிற்று, அதாவது தட்சன் அதாவது தன்னுடைய தந்தை பார்வதி தாய் தேவியின் தந்தை பார்வதியை மதிக்கவில்லையாம், மதிக்காமல் இருந்தாராம். அப்பொழுது பார்வதி தன்னையே மாய்த்து கொண்டாராம், அதாவது தீக்கிரையாக்கினாராம். அப்பொழுது என்ன ஆயிற்றாம், சிவபெருமான் கடுமையாக கோபத்துடன் வந்தாராம். தன்னுடைய மனைவி இறந்த நிலையில் காணும்போது மிகுந்த வருத்தத்துடனும் கோபத்துடனும் இருந்தாராம். அப்பொழுது சிவபெருமான் என்ன செய்தாராம், அதாவது சிவபெருமான் தன்னுடைய மனைவியை அதாவது இறந்த நிலையில் இருக்கின்ற மனைவியை தூக்கி சென்று வேகமாக நடனமாடினாராம். கோபத்துடனும் ஆத்திரத்துடனும் தன்னுடைய மனைவி மறைந்த நிலையில் இருப்பதை கண்டு அவர் நடனமாடினாராம். பின்னர் மகாவிஷ்ணு என்ன செய்தாராம், பார்வதி தேவியை பல கூறுகளாக வெட்டி போட்டாராம். பல கூறுகளாக்கி எல்லா இடத்துலையும் வீசி போட்டாராம். வீசி போட்ட இடமெல்லாம் சக்தி பீடங்களாக ஆகினராம். மற்றும் இந்த சிவபெருமான் மிகுந்த கோபத்துடனும் மன வருத்தத்துடனும் இருக்கும் பொழுது அவர் என்ன செய்தாராம், தன்னுடைய மனைவியின் நினைவாகவே இருப்பதாக அவர் சாம்பல் மிஞ்சி இருக்கிற கூரை சாம்பலாக தன் உடலில் பூசிக்கொண்டாராம். மேலும் சிவபெருமான் தன் மனைவி தன்னுடனே இருக்குமாக அவர் நினைத்து கொண்டு அவளுடைய சாம்பலை உடல் முழுவதும் பூசிக்கொண்டாராம். அதாவது சிவபெருமான் ஏற்கனவே எச்சரித்து விட்டார். அதாவது பார்வதி தேவிக்கு, அதாவது நீ அங்கு சென்றால் உன்னுடைய தந்தை உனக்கு அவமானப்படுத்துவார் மற்றும் அவருக்கு அழிவு நிலை ஏற்பட போகிறது என்று சிவபெருமானுக்கு ஏற்கனவே தியான நிலையில் தெரியும். அதனால தன்னுடைய மனைவியை தன்னுடைய தந்தை இடத்திற்கு அனுப்ப வேண்டாம் என்று தடுத்தார். ஆனால் அதை மீறியும் பார்வதி தேவி தன்னுடைய தந்தை தட்சனிடத்தில் சென்று முறையிட வேண்டும் என்று போனார் இல்லையா. போகும்போது தட்சன் தன்னுடைய மகள் என்று பாராமல் அவளை அவமானப்படுத்திய போது பார்வதி தேவி தனக்கு தானே தீக்கிரையாக்கினார். அதனால பார்வதி தேவி மறைந்தார். இந்த சோகமும் இந்த துக்கமும் தாங்க முடியாம சிவபெருமான் என்ன செய்தாராம், அவளுடைய சாம்பலை தன் உடல் முழுவதும் பூசிக்கொண்டாராம். அதாவது இதுல ஒரு தத்துவமும் இருக்குங்க. அதாவது இறந்த பிறகு அந்த சாம்பல் என்ன ஆகும், புனிதமானது, தூய்மையானது. அந்த சாம்பலை சிவபெருமான் உடல் முழுவதும் பூசிக்கொண்டதால் ஆத்ம ரீதியாக மனைவி தன்னுடன் இருப்பதாகவே அவர் கருதுகின்றார். மேலும் அந்த சாம்பல் சாம்பலுக்கு என்ன ஆகும்னா புனிதத்தன்மையை அது பெறுகிறது. மேலும் இந்த சாம்பலுக்கு உணர்ச்சிகள், பேராசை எல்லாம் அப்பாற்பட்டது, எதுவுமே கிடையாதுங்க இந்த சாம்பலுக்கு. அதாவது நாம் எப்பொழுதும் நெருப்பில் ஏதாவது எரித்து விட்டோம்னா அந்த சாம்பலை விபூதியாக பூசிக்கொள்கிறோம். அதனால் விபூதியாக பூசிக்கொள்ளும் போது நம் உடல் தூய்மையாகிறது, நம் மனம் தூய்மையாகிறது. மேலும் நம் ஆரோக்கியம் மேம்படும், நம் குடும்பம் மேன்மை அடையும் மற்றும் நம் குடும்பம் வளர்ச்சி அடையும், நமக்கு இருக்கின்ற அனைத்து துன்பங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். அதனால தான் நம்ம விபூதி என்கிறோம். அதனால திருநீரு எரித்த சாம்பல்லேருந்து தான் நமக்கு அந்த சாம்பல் தான் நமக்கு திருநீராக கிடைக்கிறது. அதனால் எரித்த பிறகு அந்த சாம்பல் என்கின்றது புனிதமான ஒன்று, அதாவது தூய்மையாக ஒன்றாக இருக்கிறது. அதாவது இறந்தவரின் சாம்பலை பூசிக்கொள்வதால் இறந்தவரின் தூய்மையை குறிக்கும். பொதுவாக எந்த பொருளையும் தீயில் எரித்தால் அதாவது சாம்பலாகிவிடும். அதை தான் திருநீருன்னு சொல்லுவோம். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த திருநீர் நம்ம வைப்பதால் நம்முடைய தீய குணங்கள், தீய எண்ணங்கள் மற்றும் தீய சக்திகள் எல்லாமே நம்ம உடலிலிருந்து விடுபடும் மற்றும் நம் உடல் ஆரோக்கியம் பெறும் மற்றும் நோயிலிருந்து விடுபடலாம்னு பார்த்தோம். மற்றும் நம்முடைய மனம் மற்றும் ஆத்ம ரீதியான அனைத்து பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும், மன சோர்வு நீங்கும் மற்றும் மன சஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். அதனால் இந்த திருநீரை நம்ம வைத்துக்கொள்கிறோம். திருநீறு என்பது தூய்மையானது மற்றும் திருநீறு என்பது ஒரு நமக்கு கிடைக்கின்ற பொக்கிஷம். அதாவது நம் உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்துகின்ற திருநீராக நாம் அனைவரும் கருதுகிறோம் இல்லையா? மேலும் நம்ம இந்த திருநீறு வைத்து கொள்ளும்போது நமக்கு நிலையான செல்வம், நல்ல குடும்பம், நல்ல நண்பர்களின் சேர்க்கை மற்றும் நல்ல எண்ணங்கள், நல் வார்த்தைகள் மற்றும் நல்ல குணங்கள் எல்லாம் நமக்கு தானாகவே வந்துவிடும். மற்றும் ஆரோக்கியம் மற்றும் பிறவா நிலையையும் நாம் அடையலாம். அதாவது மனைவியின் மறைவை தாங்க கொள்ள முடியாத மனநிலையில் இருக்கும் சிவபெருமான் என்ன செய்தாரான், மனைவி தன்னுடனே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தினால் சாம்பலை உடல் முழுவதும் பூசிக்கொண்டாராம். அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இன்னைக்கு அருமையான டாபிக்ங்க. அதாவது சிவபெருமான் உடல் முழுவதும் ஏன் சாம்பலை பூசிக்கொண்டிருக்கிறார் என்பதை நம்ம முழு விவரமாக பார்த்தோம் இல்லையா? நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் நிறைய ஷேர் செய்யுங்க. அதாவது தெரியாதவர்களுக்கெல்லாம் இது அவர்கள் தெரிந்து கொள்வார்கள் இல்லையா, மற்றும் அவர்கள் பலனடைவார்கள் இல்லையா, அதன் மூலம் நாமும் பலனடைவோம். மற்றும் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் வருகிறதுங்க. அதாவது டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பிரதோஷம்ங்க. கண்டிப்பாக நாம் அனைவரும் கோவிலுக்கு போக வேண்டும், சிவ தரிசனம் செய்ய வேண்டும். மாலை பொழுதுல 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள பிரதோஷ நேரம்ங்க. அந்த பிரதோஷ காலத்தில் நம்ம வந்து சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். மற்றும் வந்து வில்வ இலை வாங்கிட்டு போகணும். மற்றும் அருகம்புல் வாங்கிட்டு போகலாம். மற்றும் பிரசாதங்களை நாம் செஞ்சு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகலாங்க. அபிஷேக பொருட்களை நாம் வாங்கி கொடுக்கலாம் சிவபெருமானுக்கு. அற்புதமான நம்ம டாபிக்கு இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பிரதோஷம் வேற வருது. கார்த்திகை பிரதோஷம் மிக மிக முக்கியமானது, சிறப்பு வாய்ந்த பிரதோஷங்க, தவற விடக்கூடாது. மற்றும் வந்து நம்முடைய சேனலை நிறைய வந்து ஷேர் செய்யுங்க. மற்றும் All In One Zone நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.